ஆடி பதினெட்டு முன்னே இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவும் இருக்கு.
முப்பது வருஷமா இந்த கோயில்ல வந்துட்டு இருக்கோம்.
ஓ சரி சரி சரிங்க.
ஆமா.
சரி.
அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணிருக்கோம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம்.
கோயிலுக்கு எத்தனாவது வாரம் இது?
அது மூணாவது வாரம்.
வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த ஃபங்க்ஷன்.
சரி.
வட்டாரில் இதுதான் பெரிய கோயில்.
வராங்க.
சரிங்க.
நிறைய ஊர்ல இருந்தெல்லாம் வராங்க. அது பார்க்குற போது.
Welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கோயிலுக்கு வந்து நம்ம சாமி கும்பிட போகலான்னு போகிறோம். அது என்ன கோயில் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா Erode மாவட்டம் நம்பியூர் வட்டம் புதுசூரி வளையம்ங்கிற ஊரில் வந்து ஐயன் கோவில் அப்படின்ட்டு ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு தான் வந்து நம்ம இன்றைக்கி சனிக்கிழமை ஆடி பதினெட்டு, அதுக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு இங்கே சாயங்காலமாக கிளம்புனோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் எல்லா சனிக்கிழமையுமே விசேஷமாக இருக்குது. அதனால் சனிக்கிழமை நாள் அப்படின்னு பார்த்தாவே ஆடி மாதம் ஃபுல்லாக இங்கே வந்து சரியான கூட்டமாக இருக்கும். எல்லாம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை ஆடி பதினெட்டு ரெண்டு ஒரே நாள் வந்தனால சரியான கூட்டம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டரைக்கு கிளம்பி ஒம்பது மணிக்கு கோயிலுக்கு போயிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் ஏரியாவே வந்து நிறையா க்ரௌடு அதிகமாக இருந்துச்சு. எல்லா கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாமே நிறைய வந்திருந்தாங்க. இதை பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு கோயிலில் கூட்டம் அதிகமாக தான் இருக்குன்ட்டு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நம்ம போன டைம் ஒம்பது மணி. சரி வண்டியை பார்க் பண்ணிவிட்டு கடை வீதி வெளியே போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடையை சுற்றி பார்த்துட்டு விளையாட்டு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா பார்க்கலாம் அப்படின்னு தான் வந்தோம். இப்போ கடை வீதியிலே வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது. எல்லாம் வந்து பீக் டைமாக போச்சு. நம் வீக்கெண்டு, அது போக நைட் டைம் அப்படிங்கிறனால நிறையா மக்கள் வந்திருக்காங்க. கோயிலின் முகப்பில் வந்து பார்த்திங்கன்னா கை கால் கழுவும் இடம்னு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த இடத்துலையே வந்து நம்ம கை கால் கழுவிட்டு போகணும். ஏன்னா நம்ம வெளியிலேருந்து வரோம், அதனால் மண் தூசியெல்லாம் இருக்கும், செருப்பு போட்டு வந்திருப்போம். காலை சுத்தம் பண்ணிட்டு போகிறதுக்கு அவங்களே முன்னாடியே பைப் போட்டு வச்சுருக்காங்க. கை கால் கழுவிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா மரம் இருக்கும் வெளியே. அந்த மரத்துக்கு பக்கத்துலேயே வந்து தூரிக்கல் இருக்கும். எல்லாம் வரவங்கெல்லாம் முன்னாடி வந்து தூரிக்கல்ல கும்பிட்டு அதுக்கப்புறம் அங்கே விநாயகர் சிலை இருக்கும் கோயிலில். விநாயகர் சிலை கும்பிட்டு அப்புறம் உள்ளே போய் ஐயன் சாமியை வந்து கும்பிட்டுக்கலாம். கோயில் பாருங்கள், இப்போவே ஜெகஜோதியாக இருக்குது. உள்ளே பார்த்தா எல்லாம் சீரியலெல்லாம் போட்டு நல்லாயிருக்கு. சரி தூரிக்கல்ல சாமி கும்பிட்டு உள்ளே போகலாம் அப்படின்ட்டு நம்ம கிளம்புனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வரவும் போகவும் இருக்கிறாங்க. வர்ற பக்தர்களை அப்படியே போனோடனே இந்த சாமி தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வர மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டவ குல நாடார்களின் குலதெய்வம் அப்படின்னு இருக்குது.
நம்ம வந்து சரி உள்ளே போய் தரிசனத்தை முன்னாடி பண்ணிக்கலாம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேர்த்திக்கடன் செய்வாங்க. ஆடு கோழி எல்லாம் வந்து நேர்ந்து விட்டுருப்பாங்க. அது வந்து இங்கேயே வந்தால் கோயில் சார்பாகவே அறுத்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விஷக்கடி இல்லை தோலில் வந்து ஏதாவது அரிப்பு இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இங்கே பக்கத்துலேயே ஒரு ம மூலிகை இருக்கும். அவங்க தலையை அரைச்சி கொடுப்பாங்க. அதை வாங்கி கை காலெல்லாம் பூசிட்டால் வந்து குணமாகும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பூசிட்டு போவாங்க. அந்த மாதிரி வரலாறெல்லாம் இருக்குது. இங்கே வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு கீழே நாக பாம்பு மாதிரி சிலை செஞ்சு வச்சுக்கிறாங்க. நாகம் மாதிரி ஒரு புத் புத்துலேருந்து நாகம் வந்திருக்கிற மாதிரி அந்த சிலை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே இடமிருந்து வலம் போய் சுற்றி கும்பிட்டுக்கலாம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இதை சுற்றி கும்பிட்டு அந்த சைடு வலப்புறம் போனோம்னா நமக்கு மாடு சிலையெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா கோயிலுக்கு வரவங்க முக்கால்வாசி பேர் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க. இங்கே வந்து ஆடு மாடு அவங்களோட பண்ணையமெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு வந்து வேண்டிட்டு போவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேண்டுதலும் நிறைவேச்சுன்னா அவங்க வந்து கோயிலுக்கு ஏதாவது பண்ணுவாங்க. இப்போது இந்த மாடு நலக்கமாயிருச்சு அப்படின்னா இங்கே வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு தீர்த்தம் வந்து போ வாங்கிட்டு போய் போடுவாங்க, சரியாகும். இந்த மாதிரி நிறையா பேர் நேர்த்திக்கடன் செய்வாங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு கும்பிட்டாச்சு, சரின்ட்டு சுற்றி வந்து கும்பிட்டோம். அப்படியே நாகர் சிலை வைத்திருக்கிற இடத்துல அந்த மரம் இருக்கும் வந்து பார்த்தீங்களா, அந்த மரத்தில் வந்து நிறைய வேண்டுதல் வச்சுருப்பாங்க போல். எல்லா வளையல் தொட்டில் இந்த மாதிரி நிறையா கட்டி தொங்கிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் அந்த புற்று மாதிரி இருக்குது பார்த்தீங்களா சிலை, அதில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. சரி நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே கடை வீதிக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். இங்கே தான் ஜகஜோதியாக இருக்குது. அப்படியே வந்து லைட்டெல்லாம் போட்டு வெளிச்சத்தில் மக்கள் வெள்ளம் அலை மோதிட்டு திருவிழா களை கட்டி இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் அப்படின்னு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கிறவங்கெல்லாம் மெரினா பீச்சுக்கு போவாங்க. அந்த மாதிரி இப்போது இங்கே நம்ம மாதிரி ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி திருவிழா நடந்தால் இங்கே வந்து எல்லா மக்கள் சொந்த பந்தத்தோட குடும்பத்தோடு வந்து என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க வீக்கெண்டு அப்படிங்கிறதுனால. பாருங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நிறைய இருக்குது. சரி கடை வீதிக்குள்ளே முடிஞ்சு பொழுதுபோக்கு அம்சங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ளே வந்தோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ராட்டின தூரிகள் நிறையா இருந்துச்சு. பெரியவங்க ஆடுற மாதிரி சின்னவங்க விளையாடுற மாதிரின்னு. இதுக்கு வந்து டிக்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஐம்பது ரூபா, பெரிய ஆளுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறுரூவா வரைக்கும் இருந்துச்சு டிக்கெட்டு. அப்புறம் இங்கே தான் மக்கள் நிறைய இருந்தாங்க. நம்மளும் சரி இதில் ஏதாவது ஒன்றில் விளையாடலாம் அப்படின்ட்டு போனோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்பியூர் திவாகர் வந்திருந்தார். சரி அப்படின்னு நம்ம அவரை பார்த்துட்டு அவரோட அனுபவத்தை கேட்டுக்கலாம் அப்படின்னு. வணக்கங்க திவாகர்.
வணக்கங்க. வணக்கங்க.
ஐயன் கோயிலை பற்றி அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம் விரி விரிவாக சொல்ல முடியுங்களா?
இது பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் வந்துட்டு ஐயன் கோயில் ஸ்பெஷலுங்க.
ஓகே.
ஆடி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஐயனை சாமி கும்பிட்றதுக்காக நிறைய வெளியூர்லேருந்துலாம் வருவாங்க. முதல்ல அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி கட்டி நடந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் மாட்டு வண்டி நிற்கும்.
சரி சரிங்க.
அந்த அளவுக்கு கூட்டம் இருக்குங்க.
ஓ
இப்போ வந்து காலம் மாற்றுறதுனால இப்போல்லாம் காரு வண்டியில் வராங்க, வந்துட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயன் கோயில் ஸ்பெஷல் என்ன, இங்கே கருப்பாயம் வெளியே இருக்கு.
சரி சரிங்க.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாவல் கிடாய் வெட்டுறதெல்லாம் வந்து ஐயனுக்கு வேண்டி விடுவாங்க. வேண்டி கொண்டு வந்து கோயிலே விட்டுருவாங்க.
சரி சரிங்க. ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐயன் கோயில் வந்து முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், இந்த மாதிரி மூ- மூணாவது வாரங்க.
சரிங்க.
மூணாவது வாரம் கொஞ்சம் ஸ்பெஷல். எப்பவுமே கோயில் கூட்டமாக இருக்குங்க.
ஆ.
Aadi பதினெட்டு முன்னே இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவும் இருக்கு.
ஓ, இல்லைன்னா இவ்வளோ கூட்டம் இருக்காதுங்கிறீங்களா?
இவ்வளோ இல்லை, மே- கூட்டம் அதிகமாகவே இருக்குங்க. ஏன்னா இங்கே வேண்டுதல் இருக்கு.
சரிங்க.
ஐயன்ட்ட வந்து வேணும்னா அவங்க ஒரு ந- கோரிக்கை வந்து நிறைவேறு.
சரி சரிங்க.
ஆஹ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வேண்டுதலுக்காக வந்து கோழி சாவல் ஆடெல்லாம் வந்து கோயிலில் வந்து விடுவாங்க.
இது வந்து எல்லா நாள்லையும் இல்லாமா இல்லை குறிப்பிட்ட நாள் தாங்களா?
எல்லா நாளும் கிடையாதுங்க. சனிக்கிழமை மட்டும், ஆடி மாசம் சனிக்கிழமை, அதாவது ஆடி முதல் சனியிலேருந்து அஞ்சு ஆடி மாசத்துல வந்து அஞ்சு வா அஞ்சு சனிக்கிழமை வந்துச்சுன்னா அஞ்சு சனிக்கிழமை வந்து கோயில் கிராண்டா வந்து திருவிழா நடக்குது, பொங்கல் திருவிழா நடக்குதுங்க.
வருஷத்துல ஆடி மாசம் மட்டும். சரி சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐயன் கோயில்ல இந்த விசக்கடிக்கு இந்த பிப்பு தலை இந்த மாதிரி எல்லாம் பட்டுச்சுன்னா வச்சுக்க, இங்கேயே ஒரு மூலிகை இருக்குது.
ம்.
இங்கே அரைச்சு அதை வந்து தடவிட்டாங்கன்னா அந்த கோ- நோய் வந்து குணமாயிருங்கிறது ஒரு ஐதீகம்.
சரி சரிங்க. ம்.
அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து கோயிலுக்கு வேண்டுதல் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தலை தடவுனால குணமானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அதை பார்த்து நிறைய பேர் வெளியூர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஐயன் கோயிலில் தீர்த்தம் வாங்கிட்டு போறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதோ புழு பூச்சி பாம்பு வந்துருச்சு அந்த மாதிரி இருக்குன்னு சொன்னாங்கன்னா ஐயன் கோயில் தீர்த்தத்தை வாங்கி போட்டாங்கன்னா இதாகிக்குங்க, அந்த பூச்சி புழுவெல்லாம் வராது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஐதீகம்.
சரி சரிங்க.
அதனால இந்த சாமியோட கிருபை இருக்குது.
ம். ஆடி மாதம் போக வேற மாதத்துல நம்ம வந்தோம்னா எந்த நாள்ல சாமி கும்பிடலாங்க?
ஆடி மாதம் போது சனிக்கிழமை மற்ற எல்லா நாளும் சாமி கோயில் இருக்கு. அதாவது இப்போ சிக்ஸ் டு செவன் அந்த மாதிரி காலையில வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் சாமி பூஜையாக எல்லாமே ரெகுலர் பூஜை நடக்குங்க.
அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் இருக்குங்களா?
அமாவாசை பௌர்ணமி எப்பவுமே கோயில் இருக்கு.
சரி சரி.
கோயில் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க. இந்த தலையை அரைச்சு பத்து போடுறது அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கோயிலில் பண்ணுவாங்க.
ம். ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா ஆடிங்க மாதம் சனிக்கிழமைங்கும் போது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கு.
சரி சரி சரிங்க.
இப்போ இது முதல் வாரம் முடிஞ்சு ரெண்டாவது வாரம் முடிஞ்சுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது மூணாவது வாரங்க.
இன்னைக்கு மூணாவது வாரம்.
மூணாவது வாரம் ஆடி பதினெட்டுங்கனால கூட்டம் அதிகமாக இருக்குது. காலையிலேருந்து செமையான கூட்டங்க. இப்போ நாங்கள் ஃபேமிலியோட ஆறு மணி ஏழு மணிக்கு வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டு சுற்றி கோயில் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தூரி எல்லாமே வந்திருக்கு.
சரி சரி சரிங்க. ம். ம்.
எல்லாத்துக்கும் என்டர்டைன்மெண்ட்டு, குழந்தைங்க விளையாடுறதுலேருந்து எல்லாமே நடந்துட்டு இருக்குங்க. நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியும். ஏன்னா உள்ளூர்கார் கூட இருக்காங்க. எங்க வரீங்க?
நாங்கள் வந்து நம்பியூருங்க.
இப்போ ஐயன் கோயில் பற்றி உங்களுக்கு தெரியுங்களா?
ஆ தெரியும், கிட்டத்தட்ட முப்பது வருஷமா இந்த கோயிலில் வந்துட்டு இருக்கோம்.
ஓ சரி சரி சரிங்க.
ஆமாங்க.
எப்போ எப்படி ஆடி மாதம் எப்படி இருக்கு?
ஆடி பிறந்தாவே ஐயன் கோயில் தான் திருவிழா தான் எல்லாத்துக்குமே ஞாபகம் வரும்.
கேமரா பாரு.
இந்த பதினெட்டு பத்தின்னு சொல்லுவாங்க முதல்லலாம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க முதல் கூட்டத்தெல்லாம் கம்பேர் பண்றப்ப பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டம் ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ஏய் கலக்க அடிக்கக்கூடாது. சரி
ஆனா ரோட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கு. வண்டியில வருவாங்க. இப்ப எல்லாம் டூ வீலர்ல வந்ததுனால சீக்கிரமா வந்துட்டு போயிடுறாங்க.
தம்பி, எங்கிருந்து வரீங்க?
நம்ம
ஒவ்வொருத்தரும் அங்க கேமரா பாரு.
நம்பியூர்ல இருந்து வரணும்.
இப்போ இந்த கோயிலுக்கு எத்தனாவது வாரம் இது?
அது மூணாவது வாரம்.
இது எப்ப எப்படி இருக்கு இந்த திருவிழா?
ஆ திருவிழா எப்பவுமே வருஷம் வருஷம் நம்ம ஆடி மாசம் மட்டும் சனிக்கிழமை சனிக்கிழமை கொண்டாடுவோம்னா. ஸோ காலையிலேருந்து ஈவினிங் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஃபுல்லாக கூட்டமாக இருக்கும். ஜாலியாக இருக்கும். வந்தோம்னா என்ஜாய் பண்ணிட்டு.
எங்க கோயில்ல என்ன பெரிய கோயில் எப்படிங்க இது?
ஆ பெரிய கோயில்னா தெரியலண்ணா.
சுற்று வட்டாரத்துல பெரிய கோயில்.
இங்க வந்து ஃபங்க்ஷனு
பெரிய கோயில்.
ஒவ்வொருத்தரும். ஆ ஒரே நிமிஷங்க.
வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
ஐயன் கோயிலுக்கு ரெகுலராக வருவீங்களா?
ஆமாங்கண்ணா.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ண முடியுங்களா?
ஆ இங்கே வருவோம்.
சரிங்க.
ஜாலியாக இருக்கும். இங்கே நிறையா விளையாடுறதுக்குலாம் நிறையா இருக்கு.
சரி சரி.
அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் பண்ணிப்போம். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து ஜாலியாக.
எல்லா வாரமே தொடர்ந்து வருவீங்களா இல்லை?
இல்லை இல்லை, ரெண்டு வாரம் வந்திருக்கோம். இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு, பார்க்கலாம்.
ரெண்டு வாரம் எங்க இருந்து வரீங்க? நம்பியூருங்களா?
நம்பியூர்ல இருந்து தான் வரேங்கண்ணா.
ரொம்ப காலத்துல இருந்து இருக்கு. சக்தியுள்ள கோயில்.
ஆனால் வந்தால் சனிக்கிழமை ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
ஃபேமிலியோட ஈவினிங் வந்தா
நல்லா விசேஷமா இருக்குங்க. மற்ற நாள்ல சனிக்கிழமைனா நல்லா விசேஷமா தான் இருக்குங்க.
சனிக்கிழமை மட்டும், மற்ற நாள்ல
அமாவாசை டைம் இந்த மாதிரி டைம்ல கோயில் நல்ல விசேஷம், பூஜைலாம்.
சரி, ஓகேங்க.
சரி, இப்போ இங்கே வந்து கோயிலில் வந்து என்ன அது போக இந்த தூரியெல்லாம் ஆடும்போது எப்படி என்ஜாய்மெண்ட் நல்லா இருக்குங்களா?
நான் என்ஜாய்மெண்ட் நல்லா இருக்கு. நிறையா பேர் வராங்க.
சரிங்க.
நிறையா ஊர்ல இருந்தெல்லாம் வராங்க. அது பார்க்குற போது நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா
ஓ, நீங்கள் என்ன படிச்சுட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் first year B Com.
Okay okay okay, சரிங்க சரி. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம்லாம் காலையிலேருந்து கொடுப்பாங்களா?
நான் இன்னைக்கு சாயங்காலம் தான் வரேன்.
ஓ சரி சரி சரி.
அடுத்த வாரத்துல நல்ல கூட்டம்.
கூட்டம் நல்லா கூட்டங்களா கோயிலில்?
நான் ஆடி பதினெட்டுனால நிறைய கூட்டம்.
இங்கே கடாய்ஸ் இதெல்லாம் வெட்டுவாங்களா?
வெட்டுறாங்கண்ணா. கோழி சேவல் எல்லாம் வெட்டுறாங்க.
சரிங்க சரிங்க சரி சரிங்க. எங்கேருந்து வரீங்க தம்பி?
நான் நம்பியூர்லேருந்து வரேண்ணா.
சரிங்க சரிங்க. இந்த கோயில் எத்தனை நாள் வரேங்க இது?
இந்த கோயில் இது வந்து மூணாவது வாரம்.
சரிங்க. இங்கே தூரி ஆடுறது குழந்தைகள் நிறைய ஆடுறாங்க, ஏன்னா என்ஜாய்மெண்ட் இருக்கலாம்.
ஆமாண்ணா, இங்கே எப்போவே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த ஃபங்க்ஷன்.
சரி.
வட்டாரில் இதுதான் பெரிய கோயில்.
சரி.
அதனால நல்லா ஒரு ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோட தான் இருப்பாங்க எப்பவுமே.
சரிங்க சரிங்க.
பார்த்தாலே தெரியும்.
அடுத்த வாரம் இந்த மாதிரி கூட்டம் இருக்குங்களா? நாலாவது வாரம்?
அடுத்த வாரம் ஃபோர்த் அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
சரி.
கடைசி வாரம் இதை விட பயங்கரமா இருக்கும்.
ஓகே.
நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டம் இருக்கும்.
சரிங்க சரிங்க சரி. தூரியில் ஆடிட்டீங்களா? ஜெயின் வீல் ஆடினீங்களா?
அப்படியே ஆடுறோம், ஆடுறவங்கள பார்த்துட்டு இருக்கோம் நாங்கள்.
ஓகே ஓகே ஓகே, சரி, நன்றிங்க நன்றி.
நன்றி.
ஆடி மாதத்தில் இந்த மூ ஆடி பதினெட்டோட மூணு சனிக்கிழமை முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது, இன்னும் ரெண்டு சனிக்கிழமை இருக்குது. யாராவது கோயிலுக்கு வராதவங்க இருந்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது. வந்து கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லா விளையாட்டு எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இது வந்து Erode மாவட்டத்தில் நம்பியூருக்கு போகிற வழி, கோபி வந்துட்டு கோபியிலேருந்து நம்பியூர் போகிற வழியில் புது சூரிபாளையம் அப்படிங்கிற இடம். வெளியூர்காரெல்லாம் வரணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ்ஸு. இல்லை Coimbatore லேருந்து வரவங்க, அவினாசிலேருந்து வரவங்கன்னா அவினாசிலேருந்து கோபி போகிற ரோடு, அந்த ரோட்டில் வந்து நம்பியூர் தாண்டணுன்னு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்த வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.